என் செல்ல குழந்தையே, நேற்றிரவு உன்னுடைய இல்லத்திற்கு வெளியே ஒரு சக்தியானது நடமாடிக்கொண்டிருந்தது. அந்த சக்தியானது செல்லும் பொழுது என்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டும் சென்றது. நிச்சயமாக இது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயமாகும். இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் நீ சரியான பதிலை நிச்சயமாக கொண்டு வந்துவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து நான் உனக்காக என்னவெல்லாம் தரப்போகிறேன் என்பதனை நீ உணர வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னோடு இருக்கின்ற உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிடத்தில் நான் தெளியப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதும் உன் வாழ்க்கையில் முழுமையாக நான் நிறைந்து நிற்கிறேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. அம்மா உன் இல்லத்தின் வாசலில் நின்றதனால்தான் அங்கே நடமாடிக்கொண்டிருந்த இந்த சக்தி என்னவென்பதனை நான் தெரிந்து கொண்டேன் அல்லவா? அதனால் இந்த நேரம் இதனை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற ஒரு சக்தி என்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறது என்றால் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. இதை நீ இன்றே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடத்துகிறேனோ அதையெல்லாம் சரியான புரிதலோடு நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக நிறைவாக உணர்ந்திட வேண்டும். வாழ்க்கை பலவிதமான இன்னல்களை உனக்கு கொடுத்த பொழுதிலும் பலவிதமான சோதனைகளை உனக்கு தந்த பொழுதிலும் உனக்கு கை கொடுத்து உதவிய உன்னுடைய தெய்வங்கள் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நிறைவாக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்பதனை சற்று நீ தெளிவாக சிந்திக்கத்தான் வேண்டும்.
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்காக நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவில் ஏற்றுக்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லா நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சங்களை நிச்சயமாக கொண்டு வந்து தருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் நீ உணர்ந்து உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நீ காண வேண்டும். உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தது என்ன சக்தியாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எப்பேற்பட்ட சக்தியாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இந்த சக்தியானது உன்னுடைய வாழ்க்கைக்குள் இருந்து நேற்றிரவு என்னிடத்தில் சொன்ன விஷயம் நிச்சயமாக உன் தாயானவள் என்னை பெருமகிழ்ச்சி படுத்தியது. உனக்காக வந்திருக்கின்ற இந்த சக்தி உன்னோடு பல நாட்களாக பயணம் செய்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. நீதான் இதனை அறியாமல் இருந்திருக்கிறாய். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முடியாமல் வருத்தப்பட்டு கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்கிறாய் அல்லவா? இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக பல அதிசய மாற்றங்களையும் பல அதிசய திருப்பங்களையும் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர வேண்டிய தருணம். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் பதில் கொடுக்க வேண்டிய காலம் இவையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் இப்பொழுது உன்னை தொடர்ந்து வர ஆரம்பித்து விட்டது. உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்டங்களை உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்துவதற்காகத்தான் வருகிறது என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். என்ன நடந்தாலுமே நாம் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்கவில்லையே என்று சொல்லி நீ புலம்பிய காலங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நல்ல மாற்றங்களை நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று என் குழந்தை நீ எண்ணி எண்ணி வியக்கின்ற அளவிற்கு இந்த சக்தி உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தந்திருக்கின்றது. இந்த சக்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. உனக்காக மட்டுமே உன்னை தேடி வந்திருக்கின்றது.
எப்பொழுதுமே கஷ்டம் என்று நீ சொல்கின்ற வேளையில் எல்லாம் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து உனக்கான பேரதிசயத்தை இது நடத்தி கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்பொழுது மீண்டும் உனக்காக ஒரு முறை உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது கெட்டது என்று அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வரும். இந்த நேரம் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை நீ கணித்து விட வேண்டிய காலமும் கைகூடி வந்துவிட்டது. உன்னோடு நான் எதை கொடுத்தாலுமே சரியானபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் இழந்துவிடக்கூடாது. நமக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நீ சரியான தெரிதலில் வைத்திருக்கிறாயானால், அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? நேரத்திற்கு தகுந்தாற் போல சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நம்முடைய விருப்பங்களை எல்லாம் நாம் மாற்றிக்கொண்டிருக்க கூடாது. என்ன நடக்கிறது என்கின்ற புரிதல் நமக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டும் நமக்குள் இருந்து விட்டது என்றால் நம்மை தேடி வந்த இந்த சக்தி எதற்காக நம்மை தேடி வந்தது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக இந்த வாழ்க்கையில் இவை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ உணர்ந்திடுவாய். உன்னோடு எதற்காகவும் நான் வருகிறேன் என்பது உன் புரிதலாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை உனக்கு நான் சரியாக கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் எந்த நிலைக்கும் வருந்தாமல், எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ கலங்காமல், உன் தாயானவள் உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளில் உன் வாழ்க்கையே உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் உன் இல்லம் தேடி வந்த சக்தியானது அப்பேற்பட்ட சக்தி. உன் இல்லம் தேடி வந்த சக்தியானது உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய சக்தி. இந்த சக்தி உன் இல்லத்திற்கு வந்ததை எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். நிச்சயமாக நீ பெருமிதம் பட வேண்டும். உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறது, ஏதுவெல்லாம் கிடைக்கிறது என்று எண்ணி நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். உனக்கான அத்தனையையும் ஒரே நாளில் கொடுத்து விட்டு சென்றது இந்த சக்தியானது. அது மட்டுமல்ல, இந்த வராகி என்னிடத்தில் அவை சொன்ன விஷயத்தை நான் சொல்லவா?
நான் இந்த பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நிச்சயமாக செய்து விடுகின்றேன். இவர்கள் எப்பொழுதும் தான் நினைத்த காரியத்தை பின்வாங்காமல் தனக்கு இதுதான் வேண்டும் என்கின்ற உறுதியோடு மட்டும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் எதையும் விட்டுவிடக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இவர்கள் சரியானபடி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை விட்டுவிடக்கூடாது. இந்த பிள்ளைகள் அதை மட்டும் சரியாக பின்பற்றுவார்களேயானால் நான் இருந்து இவர்கள் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி கொண்டிருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று இவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி இவர்கள் சொன்னது இதுவென்றால் சொன்னது யார் என்றுதானே யோசிக்கிறாய். என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வமானது இந்த செய்தியை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் குலதெய்வம் உன் இல்லத்தின் வாசலை தேடி வந்திருக்கிறார்கள். எதனால் தெரியுமா? உன் குலதெய்வம் உன் வாழ்க்கையில் இதை இப்படி செய்து முடித்து விட வேண்டும் என்று நினைத்திருப்பதனால்தான் உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கி இருக்கிறது. உன் குலதெய்வம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நடத்த வேண்டும் என்று கங்கணம் கட்ட தொடங்கிவிட்டார்கள். அதனால் அவர்களுக்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்து உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக நடத்திவிடு. சரியான சந்தர்ப்பம், வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இல்லை என்று கலங்குகிறாய் அல்லவா? இப்பொழுது இந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீயே உன் மனசாட்சியிடம் கேட்டு தெளிவான முடிவெடுத்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்துவிடு. நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் உறுதியாகவும் நிறைவாகவும் கொடுக்கும். உன் குலதெய்வம் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை என்னிடம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன தெரியுமா? நான் உன்னோடு எப்பொழுதும் நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கிறேன் அல்லவா? நான் உன்னோடு எப்பொழுதுமே சரியான விஷயங்களை தந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உனக்கு நல்லபடியாக கிடைக்க வேண்டும். அதுவும் உன் குலதெய்வத்தின் ஆசிகளும் உனக்கு இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது உன் குலதெய்வம் இந்த வராகிக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பை தெரிந்து கொண்டு எப்படி இருந்தாலும் நாம் நம் பிள்ளையோடு பேசுகிறோமோ இல்லையோ, இந்த தாயானவள் நம் பிள்ளைகளோடு எப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கிறாள். இவள் சொன்னால் நம் பிள்ளைக்கு புரிந்துவிடும் என்பதனால்தான் என் மூலமாக உன்னிடத்தில் இந்த விஷயத்தை இவர்கள் சொல்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு சேர பெற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கான உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள். இனி என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும். உன்னுடைய குலதெய்வத்தின் அருளால் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை வருத்தப்படாதே. உன்னை சுற்றி சுற்றி தெய்வ சக்தி உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்கின்றது. எத்தனை தீய சக்திகள் அங்கு இருந்தாலும் அவற்றையெல்லாம் விரட்டி அடித்து உன் வாழ்க்கையில் உன் குலதெய்வம் அங்கே வேரூன்றி நிற்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்களினுடைய அன்பினாலும் ஆசீர்வாதங்களினாலும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என்றும் உனக்கான மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ தெரிந்து கொள். இதுவே உன்னை நிச்சயமாக எப்பொழுதும் போல சந்தோஷமாக இருக்க வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வ சக்திகள் உன் இல்லத்திற்கு மாறி மாறி வந்து உன்னுடைய மனநிலையை கண்டு நீ தெளிவாக மட்டும் இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய இலக்கு மட்டும் சரியாக இருந்துவிட்டால் போதும். அதை நாம் சரியாக செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லும் பொழுது என் குழந்தை எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ இழந்து விடாதே. இனி எப்பொழுதும் உனக்கான விஷயங்கள் எல்லாமும் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்பது எல்லாம் இருக்கட்டும், எதுவானாலும் அதற்கு தெய்வம் பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் உனக்கு அத்தனை நேரங்களிலும் துணை நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.